பொதுவெளி கண்ட திறத்தினர் காணும் மெய்த்தேவே, என் மனத்துள்ளே இருள் மறைத்திட்டால் ஏழையேன் எவ்வண்ணம் அடைந்த புன்மயம் நீக்கி உன்வயப் பொழுதில் புரிவதோ எங்கினுந்தானே தன்மயமானாய் என்னையாண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குரவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குரவர்கள், ஆதீனக்குரவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமுனி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்ட நாயகனுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். கொங்கு வளநாட்டிலே மங்கா புகழ்மிக்கதாகிய சிரவணபுரம் கௌமார மடாலயம் இந்த மண்டலத்திலே கொலையும் கொலையும் தவிர்த்ததாகிய ஒரு உன்னதமான ஒரு நெறியை உலகுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அத்தகைய நல்ல கௌமார மடாலயத்தினுடைய நான்காவது குருமகா சன்னிதானங்களாக எழுந்தருளி மிகச்சிறப்பான முறையிலே பல்வேறு வகையான பணிகள், கல்வி பணிகள், சமுதாய பணிகள், சமய பணிகள் என பல்வேறு பணிகளையெல்லாம் செம்மையான முறையிலே நெறிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய சிரவைஆதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களுடைய 56வது நான்மங்கள விழா காலையிலே இருந்து சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. காலையிலே குருமூர்த்த வழிபாடு, அதைத் தொடர்ந்து அங்கே திருமடத்தினுடைய பெயர் பலகையை சிறப்பான முறையிலே அமைத்து அதனுடைய திறப்பு விழா, நுழைவாயில் திறப்பு விழா, மரம் நடுதல் விழா, அதைத் தொடர்ந்து 100,000 கோடி அர்ச்சனை நிறைவு என்கின்ற அந்த நிகழ்வுகளோடு குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு நன்னீராட்டி, அதற்கு பின்னதாக 3000 கிலோ எடை இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவடிக்கு போட்டு வழிபாடு செய்து இங்கே சன்னிதானங்களுடைய கூழ் வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து இப்பொழுது நல்ல ஒரு நூல் வெளியீடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய நல்ல நிகழ்விற்கு எழுந்தருளி நூல்களை வெளியிட்டு சிறப்பித்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய பழனியாதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களே, தென்சேரி மலை ஆதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் டி. குமாரசாமி ஐயா அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே நூல்களை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் பாராட்டுதலுக்குரிய முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, நம்முடைய நன்றியுரை ஆற்றி சிறப்பிப்பதற்காக வருகை வந்திருக்கக்கூடிய மத்திய கலால் வரி மேல்முறையீட்டினுடைய ஆணையர் பாராட்டுதலுக்குரிய முனைவர் பெரியசாமி ஐயா அவர்களே, இந்த நூல்களை பெற்று சிறப்பித்திருக்கக்கூடிய கீதா கோவிந்தராஜன் அம்மா அவர்களே, மற்றும் இங்கே தங்கிய சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, நம்முடைய ஆறுமுகம் ஐயா அவர்களே, இங்கே அமர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கணபதி சென்ஸினுடைய உரிமையாளர் கணபதி ஐயா அவர்களே, அதே போல இங்கே வருகை சிறப்பித்திருக்கக்கூடிய GST மற்றும் கலால் மேல்முறையீட்டு ஆணைய பாராட்டுதலுக்குரிய திருமதி பா. ஜெயபால் சுந்தரி அவர்களே, நூல்களை கௌமார அமுதம் நூலினை வெளியிட்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கௌமார செல்வி மரகதம் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நூல்களை பெற்றிருக்கக்கூடிய திருவேல் பேரவை சேகர் அவர்களே, மற்றும் ராமமூர்த்தி அவர்களே, நம்முடைய விவேகம் செல்வமையா அவர்களே, பொறியாளர் விஸ்வநாதன் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, அன்புள்ளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புள்ளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் அடிகள் பெருந்தகை அவர்கள் 56வது அகவையை எய்தியதையொட்டி நல்ல நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு அரிய பணியை தொடங்கி வைத்தார்கள். என்ன என்றால், நம்முடைய வள்ளுவ பெருந்தகையினுடைய அந்த திருக்குறள் வெளியிடப்பட்டதாகிய 200 ஆண்டு விழாவையொட்டி கருத்தரங்கம், அதற்கு முன்னாக 1996லேயே தண்டபாணி சுவாமிகள் கருத்தரங்கம் என்று பல்கலைக்கழகங்களோடு இணைந்து ஆய்வரங்கங்களையும் கருத்தரங்குகளையும் நடத்தி நூல்களை வெளியிட்டு வந்தார்கள். அந்த வகையிலே இன்று இங்கே நல்ல நூல்கள் வெளியிடப்படுகின்றன. அதிலே ஒன்று நம்முடைய அடிகளார் அவருடைய நான்மங்கல விழா மலர். அதே போல கொங்கு நாட்டிற்கு ஒரு சிறப்பு என்ன என்றால், 63 நாயன்மார்கள் 9 தொகையடியார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்திற்கு உரை கண்டது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், வைணவத்தில் ஒரு பெருமை இருக்கின்றது. ஏனென்றால் திருமுறைகளுக்கு நீண்ட காலத்திற்கு பின்னால் தான் உரைகள் காணப்பட்டன.
ஆனால் வைணவத்திலே பல ஆயிரம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே 1000 படி, 100,000 படி, 12,000 படி என்று சொல்லி உரை நூல்கள் எல்லாம் நிறைய வெளிவந்திருக்கின்றன. ஆனால் அதில் அடியாருடைய வரலாறு அதிகமான முறையிலே நம்முடைய பெரிய புராணம் போன்று வெளிவரவில்லை. அதைத்தான் நம்முடைய இரண்டாவது குருமகா சன்னிதானங்களாக திகழ்ந்த தவத்திரு கந்தசாமி அடிகளார் அவர்கள் நமக்கு பக்த மான்யமாக மொழிபெயர்த்து நமக்கு கொடுத்தார்கள். அதிலே அடியாருடைய பெருமை அங்கே மிகச்சிறப்பான முறையிலே சொல்லப்படுகின்றது. அத்தகைய வகையிலே இரண்டாவது பாகமாக நமக்கு திருமால் திருத்தொண்டர் தொகுதி என்று சொல்லக்கூடியது வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே அருட்செல்வர் ஐயா அவர்கள் பெரிய புராணத்தில் இருக்கக்கூடியது சித்திர பெரிய புராணம் என்று கொண்டு வந்தார்கள். அது மாதிரி பக்தமான்மியத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமாலடியார்கள் வரலாறு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்களுடைய அந்த படம், இந்த ரெண்டும் சேர்ந்து இருப்பது மாதிரி அழகான முறையிலே கொண்டு சேர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் திருச்செந்தூரிலே திருக்குட நன்னீராட்டு திருவிழா நடந்தேறி இருக்கின்றது. அந்த திருச்செந்தூர் நம்முடைய ஆதீனத்தோடு நெருங்கிய தொடர்புடையது. நம்முடைய ஆதி குருமுதல்வர் சன்னிதானங்கள் அவர்கள் இங்கே இருந்து திருச்செந்தூருக்கு நடந்தே சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் ஆண்டுக்கு 2-3 முறை என்று நம்முடைய நான்காவது குருமகா சன்னிதானங்களும் அதே போல சென்று வருவது என்கின்ற ஒரு மரபினை வைத்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் குருநாதராக முருகப்பெருமான் பழனியிலே தண்டபாணி அடிகளாக வந்து அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அத்தகைய திருச்செந்தூருடைய சிறப்பை சொல்லக்கூடிய அலைகடலாடும் அழகே அற்புதமே என்கின்ற ஒரு நல்ல நூல் இங்கே வெளிவருவது பாராட்டுதற்குரியது. அதே போல வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் நம்முடைய குமாரசாமி அண்ணா அவர்கள் சிறந்த நூல்களை படைப்பதிலே வல்லமை பொருந்தியவர்கள், எழுத்தாற்றல் மிக்கவர்கள். தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் இரண்டு மொழிகளிலேயும் நிறைய நூல்களை எல்லாம் வெளிக்கொணர்வதிலே சிறந்த பங்காற்றி வருகின்றார். அந்த வகையிலே குறிப்பாக போட்டித் தேர்வாளர்கள், மாநில தேர்வாணையமாக இருந்தாலும் சரி, மத்திய தேர்வாணையமாக இருந்தாலும் சரி, அதிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் எளிமையான முறையிலே அந்த புவியியலை பற்றி அறிந்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக நூல்களை எழுதி வெளியிட்டு வருகின்றார். அத்தகைய நூல்களை நம்முடைய வர்த்தமான் பதிப்பகம் ஒவ்வொரு முறையும் சிறப்பான முறையிலே வெளியிட்டு வருகின்றது. அதன் மூலமாக நிறைய மாணவர்கள் இந்த போட்டித் தேர்வுகளிலே தேர்ச்சி பெற்று வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, வெறும் நூல்களை மட்டும் அவர்கள் தராமல் காவல்துறை மற்றும் போட்டித் தேர்வுகள் போன்று இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நேரடியாக பயிற்சிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பெருமுயற்சியிலே பிரதேச செங்கமலர் புவியியல் நூல் வெளியிட்டிருப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது. அவர்களோடு இணைந்து இந்த நூலை ஆக்கி இருக்கக்கூடிய முனைவர் ஐ.சி. காமராஜ் அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோமார் அமுதம் நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து நம்முடைய ஆதீன சிறப்புகளை எல்லாம் கொண்டு சேர்த்து வருகின்றது. ஒவ்வொரு முறையும் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியும் என்கின்ற அடிப்படையிலே இந்த நூல் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அத்தகைய நூலை இன்னும் கொஞ்சம் நிறைய பெரிய அமைப்பிலேயும் இன்னும் நிறைய படங்களை போட்டும், அடிகளாரோடைய பயண திட்டங்களை போட்டும், நிகழ்ச்சிகளுக்கு உண்டான நிகழ்வுகளை போட்டும், இதெல்லாம் போட்டு நல்ல அழகான முறையிலே தேவார அமுதப் பொழிவோடு வந்திருக்கின்றது. ஆக இந்த ஐந்து நூல்களும் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து தன்கடலடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே என்கின்ற அடிப்படையிலே கொங்கு நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே பல்வேறு வகையான பணிகளை செய்தவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். 117 ஆண் யானைகளை கொண்டு இங்கே கதபூஜை நடத்தியதோடு மட்டுமல்ல, அவிநாசி, திருச்செங்கோடு, திருப்பெருந்துறை போன்றிருக்கக்கூடிய பல திருக்கோயிலுடைய திருப்பணிகளிலேயும் தன்னை இணைத்துக் கொண்டதோடு, அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய தாமரை கோயிலிலேயும் அங்கே இருக்கக்கூடிய அந்த திருப்பணிகளையும் செய்த ஒரு பெருமைக்குரியவர்கள். அவர்கள் முருகப்பெருமானுடைய புகழை கொண்டு சேர்ப்பதற்காக முருகன் தமிழ் பேரவையை தொடங்கி சிறப்பான பணியினை எல்லாம் ஆற்றினார்கள். அவர்களுடைய நூற்றாண்டை நினைவு கூறக்கூடிய வகையிலே, எதிர்கொள்ளக்கூடிய வகையிலே இன்னும் 2-3 ஆண்டுகள் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் அதற்கென்று ஒரு பெரிய நுழைவாயிலையும் அதே மாதிரி ஒரு வேல் கோட்டம். ஏன்னா கொங்கு நாட்டில் வேல் கோட்டம் என்பது பெருமைக்குரியது. 91 இடங்களிலே வேல் கோட்டங்கள் இருக்கின்றன. அது மாதிரி இங்கே தனியான ஒரு 66 அடி உயரத்திலே மிகப்பெரிய ஒரு வேல் கோட்டத்தை அமைப்பதற்குண்டான ஏற்பாடுகளையும் ஏற்கனவே அடிகளார் அவர்கள் கேரளாவிலே சென்று அதற்குண்டான மரங்களை எல்லாம் எடுத்து வந்து அதற்குண்டான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேல்கோட்ட பணியும் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. இப்படி பல்வேறு வகையான நிகழ்வுகள் இங்கே நடைபெறுகின்றன. இத்தகைய நல்ல பணிகளை எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு ஆழ்வார்கள் சொல்வதைப் போல நல்ல முறையிலே வாழ்ந்து எல்லா வகையான பணிகளையும் செம்மையான முறையிலே செய்வதற்கு அருள்மிகு அம்பலவாண பெருமான் இன்னருளும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஆசிரியர் வழங்கிய திருமண.